தாய்மார்களே, பெரியோர்களே.
விடுதலை பார்வை நேயர்களுக்கு வணக்கம். உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலையில் வந்துள்ள இன்றைய முக்கிய செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் காலை உணவு திட்டம் மிக சிறப்பாக செயல்பட்டு வருவதற்கு the week ஆங்கில ஏட்டின் இணைய இதழ் பாராட்டு தெரிவித்து காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் இந்தியாவிலேயே படிப்பறிவு மிக்க மாநிலமாக தமிழ்நாடு திகழ முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் பெருமளவு உதவுகிறது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கரூர் அவலம் உச்சநீதிமன்ற விசாரணை. எங்களுக்கு தெரியாமல் எங்கள் பெயரை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருப்பதாக இரு குடும்பங்கள் குற்றம் சாட்டி எழுப்பியுள்ளன. உச்சநீதிமன்றம் பிறப்பித்தது நிரந்தர உத்தரவு கிடையாது என திமுக வழக்கறிஞரும் மாநிலங்களவை உறுப்பினருமான பி வில்சன் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச ஆளுநர் சட்டவிரோதமாகவும் வன்முறையை தூண்டும் விதமாகவும் பேசலாமா என்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது. உத்தரப்பிரதேச ஆளுநரும் குஜராத் மாநில மேனாள் முதலமைச்சருமான ஆனந்தி பென் படேல் வாரணாசியில் உள்ள மகாத்மா காந்தி காசி வித்யாபீட் மற்றும் சம்பூர்ணாத் சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாக்களில் கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கிறார். அவர் தனது உரையில் இளம் பெண்கள் தங்கள் விருப்பப்படி லிவிங் டுகெதர் என்பதை தவிர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். அதோடு அல்லாமல் இப்போது லிவிங் டுகெதர் உறவுகள் ஒரு நாகரிகமாக மாறிவிட்டன என்று கூறிய அவர், பெண்கள் அதிலிருந்து விலகி இருக்க வேண்டும், அப்படி வாழ்ந்தால் ஐம்பது துண்டுகளாக வெட்டப்படுவீர்கள் என்றும் அவர் அதிர்ச்சி தரும் விதமாக பேசியிருக்கிறார். ஒரு கருத்தை கூறுவதற்கு உரிமை உண்டு என்றாலும் அவர் பேசியது வன்மமுடையதாகவும் வன்முறை தன்மை இருப்பதையும் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற வினாவை இன்றைய தலையங்கம் எழுப்பியுள்ளது. தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் இன்று கூடியதும் பேரவைத் தலைவர் மு அப்பாவு மறைவுற்ற இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கரூர் நெரிசலில் உயிரிழந்தவர்களுக்கு மறைந்த தலைவர்களுக்கு இரங்கல் தெரிவித்தார். கர்நாடகாவில் ஆர் எஸ் எஸ் இடங்களில் ஷாகா செய்வதற்கு தடை விதிப்பது குறித்து தமிழ்நாடு அரசோடு கலந்து ஆலோசிக்க முதலமைச்சர் சித்தராமையா தலைமைச் செயலருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். தமிழ்நாட்டில் மாநில கல்விக் கொள்கை பரிந்துரையின்படி இந்த கல்வியாண்டு முதல் பிளஸ் ஒன் வகுப்புக்கான பொதுத் தேர்வு ரத்து செய்யப்படுகிறது. இதற்கான அரசாணையை பள்ளி கல்வித்துறை நேற்று வெளியிட்டுள்ளது. சென்னை மதுரவாயல் தொகுதியை சேர்ந்த பொதுமக்களுக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கும் நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றது முதல் இன்று வரை பத்தொன்பது லட்சம் பயனாளிகளுக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தகவல் அறியும் உரிமை சட்டத்தை மோடி அரசு சிதைத்துவிட்டது என்று காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே விமர்சித்துள்ளார். ஐடி தொழிலாளர்கள் மீதான ஈவிரக்கமற்ற கார்ப்பரேட் தாக்குதல் ஒரே காலாண்டில் முப்பத்தி எட்டாயிரம் ஊழியர்களை வெளியேற்றியதாக சிடிஎஸ் தகவல். மூன்று மாநில தொழிற்சங்கங்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளன. திருநங்கைகள் பாதுகாப்புக்கான அரண் இல்லங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். பள்ளமில்லா சாலைகள், பாதுகாப்பான பயணம், விபத்தில்லா தமிழ்நாடு என்ற இலக்கை நோக்கி நெடுஞ்சாலைத்துறையை வழிநடத்தி செல்வதே முதலமைச்சரின் கனவாகும் என்று அமைச்சர் ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பத்தொன்பதாம் தேதி வரை மழை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களிலும் சூரிய ஒளி மின்சார உற்பத்திக்காக நாற்பது மெகாவாட் சோலார் கட்டமைப்புகளை நிறுவுவதற்காக பசுமை எரிசக்தி கழகம் ஒப்பந்தம் கோரியுள்ளது. இரண்டு ஆண்டுகளாக நீடித்த போர் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் இஸ்ரேல் காசா தரப்பில் சிறை வைக்கப்பட்டிருந்த கைதிகள் அனைவரும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து இஸ்ரேல் காசா அமைதி ஒப்பந்தம் எகிப்தில் கையெழுத்தானது. கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக தமிழ்நாடு போலியோ இல்லாத மாநிலமாக இருந்து வருகிறது என அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி அநாகரிகமாக பேசி தரம் தாழ்ந்த அரசியல் செய்கிறார் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட தொல்லியல் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் பாக்ஸ்கான் நிறுவனம் ரூபாய் பதினைந்தாயிரம் கோடி முதலீடு செய்வது தொடர்பாக இதுதான் திராவிட மாடலின் செயல்பாடு என முதலமைச்சர் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் குற்ற செயல்கள் அதிகம் நிகழ்கின்றன. இங்கு பாஜகவின் யோகி ஆதித்யநாத் ஆட்சி பொறுப்பேற்றது முதல் குற்றவாளிகளுக்கு எதிராக என்கவுண்டர் உள்ளிட்ட கடும் நடவடிக்கை எடுத்து வருகிறார். முதுபெரும் பெரியார் பெருந்தொண்டர் தாம்பரம் தி இரா ரத்னசாமி அவர்களுக்கு வீரவணக்கம் என தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் இரங்கல் செய்தி விடுத்துள்ளார். மேலும் இதுபோன்ற முக்கிய செய்திகள், கருத்துகள், கட்டுரைகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. வாசகர்கள் அவற்றை படித்து தெரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.